தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் இரண்டு நாளாகமம் முப்பத்தி மூணு பன்னெண்டு பதிமூணு மத்தில வாசிக்கிறேன். இப்படி அவன் நெருக்கப்படுகையே தான் தேவனாய் கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற இருக்கிற பொழுது அவர் அவன் கெஞ்சுதலை கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்துக்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனேசே அறிந்தான். பாருங்க, ஆஹ் நெருக்கத்துல இருந்து மனேச வந்து ஆண்டவரை நோக்கி கெஞ்சி கூப்பிட்டு தன்னை தாழ்த்தி அவன் வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டதுனால நெருக்கத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி நோக்கி பார்த்து அவன் வேண்டி தன்னை தாழ்த்தி அவ்வளவு தூரம் அவன் வேதனைப்பட்டு ஆண்டவரையே நோக்கி பார்த்ததுனால ஆண்டவர் வந்து என்ன என்ன பண்ணாரு, திரும்பவும் அவனை வந்து எருசலேம்ல அவர் அவருடைய ஸ்தானத்துல கொண்டு வந்து விடுறாருங்கிறத நம்ம அந்த இடத்துல வாசிக்கிறோம். பாருங்க, இப்ப ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும், எந்த ஒரு கஷ்டத்திலையும், எந்த ஒரு தேவைக்கு மத்திலையும் ஆண்டவரையே நோக்கி பார்க்கணும். வேற எந்த சிந்தையும் இருக்கக்கூடாது. அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இங்கே போகலாம், என்ன பண்ணலாம், அந்த அவங்கள பார்க்கலாமா, இவங்களை பார்க்கலாமா, இவங்கள்ட்ட போயிட்டு கேட்கலாமா அப்படிலாம் சொல்லி மனசை போட்டு அலமோதிக்கிட்டு இல்லாதபடி ஆண்டவரையே நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு, மறு உத்தரவு கொடுக்கிறாரு, விடுதலை ஆக்குறாரு. கொண்டு வந்து அவன் விரும்புறபடி ஆண்டவர் கொண்டு வந்து திரும்ப விடுறாரு. அவன் அங்கே ஆண்டவரை ஆசீர்வதிக்கிறாரு. இதை போல நீங்க ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். இன்னும் நிறைய இடங்களை சொல்லப்பட்டிருக்குது. அவன் என்னை நோக்கி கூப்ப கூப்ப கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருள் செய்வேணும். இன்னும் இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் அப்படின்னா. இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஆபத்து காலத்துல நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்லி. இப்ப ஆண்டவரையே நோக்கி நம்ம பார்க்க வேண்டும். ஆண்டவரையே நோக்கி கொண்டிருக்கணும். அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நீங்க தான் எனக்கு வேற வழி இல்லை, நான் இந்த பக்கம் பார்க்க மாட்டேன், நீங்க தான் ஆண்டவருடைய ஆண்டவர் மேலேயே உங்க மனம் இருக்கும் பொழுது உங்களுடைய கெஞ்சுதல் இருக்கும் பொழுது, உங்களுடைய நினப்பு இருக்கும் பொழுது, நீங்க அவரையே நம்பி கூப்பிடும் பொழுது ஏசப்பா எந்த விஷயத்துல அவர் வந்து உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், எந்த இடத்துல உங்களை விடுதலாக்க வேண்டும், எந்த இடத்துக்காக இடத்துக்காக நீங்க எந்த தேவைக்காக நீங்க அவரை நோக்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்துல ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. எந்தெந்த விஷயத்துக்காக நீங்க அவரை நோக்கி காத்திருக்கிறீர்களோ, நீங்க தான் ஆண்டவர் எனக்கு வேற வழி இல்லைன்னு நீங்க சொல்றீங்களோ, ஏசப்பா உங்களை கைவிட மாட்டாரு. கண்டிப்பா உங்களுடைய நோக்கி நீங்க அவரே நோக்கி கொண்டிருக்கிறதுனால, அவருடைய முகத்தை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் நோக்கி பார்த்தார்கள், அவருடைய முகம் பிரகாசம் அடைந்ததுன்னு வாசனம் சொல்லப்பட்டிருக்குது. அதனால நீங்க அவரை நோக்கி கூப்பிடுறதுனால, நீங்க ஏன் அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதுனால உங்க முகம் பிரகாசம் அடையும். ஏசப்பா உங்க ஜெபத்துக்கு பதில் தருவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை பிரகாசமாக உங்களை சாட்சியாக நிறுத்துவாரு. நீங்க அநேக பேருக்கு சாட்சியில சொல்ல போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் அப்பா தனித்தனியா பேர் பேரா அந்த நேரத்துல தொட்டு ஆசீர்வதிக்க தகப்ப தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். யார் யார் என்னென்ன ஆண்டவரை கஷ்டத்துக்காக உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, நீங்க தான் உண்மை விட்டா வேற வழி இல்லைன்னு சொல்லி ஆண்டவரை ஏங்கி கொண்டிருக்கிறார்களோ, ஏசாப்பா ஒவ்வொருத்தருக்கும் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி ஏசாப்பா. அப்பா அந்த ஜெபத்தை ஆண்டவரை கலந்து கொள்றேன், ஆண்டவரை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறேன் ஒவ்வொருத்தரும் இந்த நேரத்துல நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே.
ஆமென்.
பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக தோத்திரம், திருமண நாளை சந்திக்கிற பெரியவர்களுக்காக தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்பா அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே ஏசாப்பா நீங்க தனித்தனியா பேர் பேரா தொட்டு நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே.
ஆசீர்வதி.
தோத்திரம் ஐயா. மீனவர்கள் குடும்பங்களுக்காக தோத்திரம் ஐயா.
ஸ்தோத்திரம்,
விவசாயிகளுக்காக உங்க குடும்பங்களுக்காக தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
கடைக்காக ஆண்டவரை கடையில நடத்துறவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா.
ஸ்தோத்திரம்.
ஏசாப்பா தோத்திரம் தோத்திரம். ஆண்டவர் தான் எனக்கு வர வழி இல்லைன்னு சொல்லி யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்களோ ஏசாப்பா எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. தோத்திரம் கிரியை செய்யுங்க ஏசாப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவர் அப்பா உம்முடைய ஊழியக்கார பிள்ளைகளையும் ஆண்டவரே பரிசுத்தவங்களையும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா அந்த நாளை தொட்டு ஆசீர்வதிங்க அப்பா. உம்மை நோக்கி பார்த்தவர்கள் யார் வெக்கப்பட்டு போனதில்லை ஐயா. ஆண்டவரே இந்த நாளை கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.